நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஓமலூர் அடுத்த காடையாம்பட்டி தாலுகா கணவாய்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கண்ணப்பாடி, பூமரத்தூர், வீராச்சியூர் போன்ற மலை கிராமங்கள் உள்ளது. இதில் கணவாய்புதூர் முதல் கண்ணாப்பாடி வரை தார் சாலை அமைக்கப்பட்டு மிகவும் பழுதடைந்து சென்று வர முடியாத நிலையில் இருந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று நேற்று தமிழக நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் நேரில் சென்று ரோட்டினை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து கணவாய்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட கண்ணாப்பாடி கணவாய்புதூர் பஸ் நிறுத்தத்திலிருந்து கடந்த புத்தாண்டுகளுக்கு முன்பு தார் சாலை அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த சாலை மிகவும் பழுதடைந்து குண்டும் குழியுமாக உள்ளது. அதேபோல் கண்ணப்பாடியிலிருந்து நாகலூர் வரையிலும் ஏற்காடு இணைப்பு சாலை வரை உள்ள சாலையும் பழுதடைந்து காணப்படுகிறது. மலை கிராமத்திற்கு கண்ணப்பாடி வரையும் கண்ணப்பாடியிலிருந்து நாகலூர் ஏற்காடு வரையும் இணையும் சாலையை அமைத்துக் கொடுக்க மலை கிராம மக்கள் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரனிடம் கோரிக்கை விடுத்தனர். இம்மக்களின் நீண்டகால கோரிக்கையை அமைச்சர் ராஜேந்திரன் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலுவிடம் தெரிவித்து மக்களின் தேவை குறித்து தெரிவித்தார். இந்த சாலையானது காடையாம்பட்டி ஊராட்சி ஒன்றிய சாலையாகவும் நெடுஞ்சாலைத்துறை சாலையாகவும் வனத்துறைக்கு உட்பட்ட சாலையாகவும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று நேற்று அமைச்சர்கள் எ.வ. வேலு மற்றும் ராஜேந்திரன், சேலம் MP Selva Ganapathi, மேலவை MP S.R. Sivalingam ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சேலம் மாவட்ட கலெக்டர் பிருந்தாதேவி, மாவட்ட வன அலுவலர் கஷாய்ப் ஷாங் அமைச்சர்களுக்கு விளக்கம் அளித்தனர். தொடர்ந்து மலைப்பாதையில் சென்று ரோட்டினை ஆய்வு செய்தனர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் எ.வ. வேலு, தீவட்டிப்பட்டியிலிருந்து கணவாய்புதூர், கண்ணப்பாடி, நாகலூர் செல்லும் சாலை ஊராட்சி ஒன்றிய சாலை, நெடுஞ்சாலைத்துறை சாலை, வனத்துறை சாலை என உள்ளது. இந்த சாலையை அந்தந்த துறைகளிடமிருந்து பெற்று நெடுஞ்சாலையுடன் இணைத்து பகுதி பகுதியாக 20 அடி அகல சாலையாக அமைத்துக் கொடுக்க ஆய்வுகள் செய்யப்பட்டது. இந்த சாலை ஏற்காட்டிற்கு செல்ல மூன்றாவது வழியாக இருக்கும். இதன் திட்ட அறிக்கையை முதலமைச்சரிடம் சமர்ப்பித்து அதற்கான நிதியை பெற்று மக்களின் கோரிக்கையை பகுதி பகுதியாக நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்று பேசினார். இந்த கூட்டத்தில் காடையாம்பட்டி ஒன்றிய திமுக செயலாளர்கள் அறிவழகன், ரவிச்சந்திரன், பெருமாள், நகர செயலாளர் பிரபாகரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மக்களின் கோரிக்கையை ஏற்று அமைச்சர்கள், அதிகாரிகள் நடத்திய ஆய்வு மற்றும் வாக்குறுதியால் அப்பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். News 21 செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் சித்தையன்.